நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் இரண்டில் அத்தியாயம் இருபத்தி நான்கு. கீர்த்தி அனைத்தும் சொல்லி முடித்திருக்க விதுரா அமைதியாக அமர்ந்திருந்தாள். ஏன் இந்த அமைதி? கீர்த்தி கேட்க, இந்த அதியண்ணா எவ்வளோ செஞ்சிருக்காருல்ல, சத்தியமா யாழி அண்ணி இதெல்லாம் தாண்டி வந்தவங்க மாதிரியே இல்லை. இப்போ என்னோட பழக ஆரம்பித்த நாளில் ஒதுக்கம் இருந்தது உண்மை. இப்போ நானும் என் அண்ணியும் தான் க்ளோஸ். எல்லாருக்கும் பின்னாடி ஒரு இருண்ட பக்கம் இருக்கு இல்லை? உன் அண்ணிக்கு கொஞ்சம் அதிகம், ஆனால் அவளுக்கு அதி இருக்கான். என்ன பிரச்சனை வந்தாலும் தாங்குவான். அன்பு அக்கறைன்னு யாழி யாருக்காவது போய் உதவி செய்து அடிபட்டு திரும்பி அவன் மடி வந்தாலும் தாங்க முடியும். அருள் இல்லாம உன் அண்ணி இல்லை. அவ பலம் பலவீனம் ரெண்டும் அருள் தான். ஓகே பெரிய அண்ணி, நான் கிளம்புறேன். யாழி அண்ணி உதவிக்கு வர சொல்லியிருக்காங்க. இப்போ போனாதான் சரியா இருக்கும். வீட்டில் கல்யாண வேலை தலைக்கு மேலே இருக்கு. பிரகாஷ் இருந்தா அவரை அனுப்பியிருப்பேன் நானும். இப்போ முடியாது. ரெண்டு குட்டீஸ் வச்சுட்டு நான் வந்தா அதுக்கு பேர் உதவி இல்லை. கவலையை விடுங்க, உங்களுக்கும் சேர்த்து நானே வேலை செய்கிறேன். ஆனால் அதுக்கு பதிலாக ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு நீங்கள் வரணும், ஓகேவா? நீ சமைக்க மாட்டேன்னு சொல்லு, கண்டிப்பாக வரேன். விது முறைத்து கொண்டே கிளம்ப கீர்த்தி சிரித்து வழி அனுப்பி வைத்தாள். அதியன் இல்லம் வர யாழி கதவு திறந்தாள், கையில் காஃபி கப்புடன். அதை விது வாங்கிக் கொள்ள, வாடிமா, சரியான நேரத்தில் தான் வந்திருக்க, நீயும் குடிச்சிட்டு உங்க அண்ணனுக்கு உதவி செய். விது அதிய அறை உள்ளே வர அவனோ அறையில் இருக்கும் அலமாரியில் எதையோ தேடிக்கொண்டிருந்தான். தேடுதல் வேட்டை பலமா இருக்கு, என்னன்னா தேடுறீங்க? வாடா, அம்மாவோட சின்ன வயசு ஃபோட்டோ, மஞ்சள் கலர் குட்டி கவுன் போட்டு எங்கள் தாத்தா கையில் இருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ. உன் அண்ணி இன்னைக்கு என்னை தூங்க விடாமல் வேலையாக வாங்குறா. ஒரு காஃபி கேட்டேன், இன்னும் தரல தெரியுமா? சாரி, அதை நான் ஆட்டையை போட்டேன். உங்களுக்கு கொண்டு வருவாங்க உங்கள் புஷ்டி. இதுதான் பகல் கொள்ள போல.
ஆமா, இப்போ எதுக்கு இந்த ஃபோட்டோ எல்லாம்? இதுக்கு விளக்கம் சாலி தான் சொல்லணும். அத்தைக்கும் மாமாக்கும் சர்ப்ரைஸ் தர மணிவிழா ராத்திரி அவங்கள தனிமையில் விடுவாங்களாம். அப்போ ரூம்ல வைக்க. அவங்க சின்ன வயசு ஃபோட்டோல இருந்து இப்போ மணி விழா வர எல்லா படத்தையும் ஒரு ஆல்பம் போட்டு தரணும். ரெண்டு பேருக்கும் இது புதுசாக இருக்கும். மறுபடியும் ஒரு முறை அவங்களோட அழகான நினைவுகளை திரும்பி பார்க்க, அழ, சிரிக்க, நிறைய பகிர, இப்படி இன்னும் நிறைய நிறைய உணர்வுகள் இருக்கும்ல. அவங்க நினைவுகளை நீங்களும் நானும் பரிசா தர ஆசைப்பட்டேன். அந்த நாளை அவங்க மறக்கக்கூடாது. நமக்காக எவ்வளோ செஞ்சுருக்காங்க, நம்மால முடிஞ்சது. இதை விட பெருசா யாரும் பரிசும் தர முடியாது தானே. அதி யாலியின் பக்கம் வந்து அவளின் கன்னத்தில் முத்தம் வைக்க விது சிரித்து அறை விட்டு வெளியே வந்திருந்தாள். யாலி அவன் தோளில் அடித்துவிட்டு காஃபி தர வாங்கி குடித்துவிட்டு வேலையில் இறங்கியவன் போட்டோ மொத்தமும் எடுத்திருந்தான். மதியம் ஒன்றாகி இருக்க பெரியவர்களும் பிள்ளைகளும் வர யாலி போட்டோவை எல்லாம் எடுத்து மறைத்து வைத்தாள். பின் மதிய உணவு முடித்து அதி உறங்கிவிட பெரியவர்களும் உறங்கச் சென்றிருந்தனர். மகன்கள் இருவரோடு விதுவும் யாலியும் புடவை எடுக்க சென்று விட்டனர். யாலி அவளுக்கு என இன்னும் சில உடைகளும் எடுத்துக்கொண்டாள். விதுவுக்கு புடவை எடுத்து கொடுத்தாள். பின் அவர்களின் வீட்டில் உள்ளவர்களுக்கும் உடை எடுத்திருந்தாள். அண்ணி, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். என்ன கேள்வி? எதுவும் வில்லங்கம் இருக்காதே, கேளு. ஏன் எழுத மாட்டேன்னு சொல்றீங்க? இப்போ உனக்கு ஏன் இந்த கேள்வி? ஐஸ்கிரீம் சாப்பிடுவோமா? ஐபேக்கோ சென்று யாலி குழந்தைகளோடு குழந்தையாக சாக்லேட் ஐஸ்கிரீமுடன் நட்ஸ், சாக்லேட் சாஸ் என சாக்லேட்டை கப் நிறைய அள்ளி வந்தாள். மகன்களை அமர வைத்து அவர்களின் டிஷ்யூ, ஐஸ்கிரீம் என கொடுத்து, சத்தம் போடாம வந்திருக்கிற யாரையும் தொந்தரவு செய்யாம அமைதியா ஐஸ்கிரீம் சாப்பிடணும், சரியா? ரெண்டு பேரும் சமத்தா இருந்தா நெக்ஸ்ட் வீக் அப்பாவையும் கூட்டிட்டு வரலாம், ஓகேவா? நாங்க குட் பாய்ஸ். அம்மா, ட்ரெஸ்ல சிந்தினா திட்டக்கூடாது, சரியா? செழியன் சொல்ல, ஆமா, எங்களுக்கு சிந்தாம இதை சாப்பிட தெரியல இனியனும் கூறியிருந்தான். டிஷ்யூ வச்சு அதுக்கு மேல கப் வச்சு சாப்பிடணும், கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தா சிந்தாது. யாலி செய்து காண்பிக்க இருவரும் அவளைப் போலவே முயற்சி செய்தனர். விது அதை வீடியோ எடுத்துக்கொண்டாள். யாலி இருவாய் ஐஸ்கிரீம் உண்டிருக்க விது அவள் முகத்தை பார்க்கவும், எனக்கு எழுத விருப்பம் இப்போ இல்லை. விருப்பம் வரும்போது எழுதுவேன். அதுவும் போக இந்த எழுத்துல தான் பல முகங்களை பார்த்தேன். எப்பவும் அடுத்தவங்க மேலே தான் கண்ணு. சிலருக்கு எழுதும்போது ஒரு கொள்கை, வாசிக்கும்போது ஒரு கொள்கை. நம்ம கூட நல்லா பேசுகிறாங்கன்னு நினச்சி யதார்த்தமாக இல்லை காமெடியாக பேசினாலும் அது அடுத்தவங்க காதுக்கு போயிடும். Real queen fixes each other crown. உண்மையான ராணிகள் தான் அடுத்தவரின் கிரீடம் சரியாக இருக்க உதவி செய்வாங்கன்னு அர்த்தம். இதுவரை அப்படி ஒருத்தரை நான் பார்க்கவே இல்லை. பொறாம, சண்டை, சச்சரவு, இது ஏன் கதைக்கரு ஏன் கற்பனைன்னு சொல்லி ஒரு பக்கம் சண்டை. உண்மையாவே நூறு சதவீதம் ஒரு கதையை அந்த ரைட்டர் நல்லா கொடுத்திருந்தா எதுக்கு இந்த காப்பி சண்டை? யார் எழுதினாலும் நான் கொடுத்த உணர்வை உன் எழுத்துல தர முடியாதுன்னு சுய நம்பிக்கை கூட இருக்கிறது இல்லை. இதில் விமர்சகர்கள் நல்ல விமர்சனங்கள் சொல்றவங்களும் உண்டு. ஆனா முரண் பேச சில பூனைக்குட்டிங்க இருக்குது பாரு, அவங்களுக்கெல்லாம் தான் சொல்லிட்டா அதுதான் அந்த கதையோட விமர்சனம். உன் வாழ்க்கை முடிஞ்சுதுன்ற அளவுக்கு விமர்சனம் தர வேண்டியது. இவங்க ஆயுதம் எல்லாம் விமர்சனம்தான். இன்னும் சிலர் உண்டு, எல்லார்கிட்டையும் நல்லவா மாதிரியே நடிக்கிறது. எனக்கு தெரியாதே, நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம வேலையை பார்ப்போம்னு எல்லாம் இங்கே வசனம் பேசிட்டு வேற ஒருத்தர்கிட்ட இதையே புலம்பி வைக்கிறது. நமக்கு யோசனையும் சொல்வாங்க, குழியும் தோண்டுவாங்க. எனக்கு அலுத்து போயிடுச்சு. நான் எழுதின தளத்துல மட்டுமே இத்தனை முகம். வெளியே தான் அவங்க பெரிய ரைட்டர்ஸ். பழகின எனக்கு தெரியும் எவ்வளோ விஷம் இருந்ததுன்னு. இங்கேயே இவ்வளோ, இதில் வேற வேற சைட்டில் இன்னும் எவ்வளோ இருக்குமோ. சரி, எல்லாரும் கெட்டவங்க இல்லையே, எல்லா இடத்துலையும் நல்லதும் கெட்டதும் சேர்ந்து தானே இருக்கும். நல்ல வேளை எனக்கு முகமுடி மனுஷங்க யாருன்னு தெரிஞ்சது. இந்த முகமூடி மனுஷங்க யாருக்கும் என் அன்பையும் அக்கறையையும் காட்ட நான் தயாரா இல்லை. என் எழுத்து என் வாசகர்களுக்காக தான். எழுத்தாளர்கள் யாரையும் நான் சீண்ட போறது கூட இல்லை. என் வாசகர்கள் மட்டுமே போதும் எனக்கு. என்கிட்ட இப்போ வர பதினாலு கதையும் அதுக்கு கதை கருவும் வச்சிருக்கேன். இப்போ எழுத ஆரம்பிச்சாலும் இந்த வருஷம் முழுக்க என்னால் கதை தர முடியும். என் யோசனை எல்லாம் இவங்களையெல்லாம் கடந்து தான் எழுதணும். அதுவும் பழைய மாதிரியே கூட அவங்க பேசலாம். எனக்கு பொறுமை வரணும். இதுக்கு முன்னாடி எனக்கு நடந்த எதையும் திருப்பி நடக்க விடக்கூடாது. இப்போ நிம்மதியா இருக்கேன், அது முக்கியம். என் குடும்பம் சந்தோஷமா இருக்கு. வேற என்ன வேணும் எனக்கு? எழுதுவேன். எழுத்து எனக்குள்ள இருக்கு. சொல்ல கதையும் நிறைய இருக்கு. ஆனா அதுக்கான நேரம் இன்னும் வரல.
அண்ணி, புரியுது. இனி இந்த கேள்வி கேட்க மாட்டேன். ஐஸ்கிரீம் உருகுது, சாப்பிடுங்க. நால்வரும் இல்லம் வந்து சேர்ந்தனர். சிவனேசன் மற்றும் கவியரசி இருவரின் மணிவிழா வேலைகள் சேர அதியன் தூக்கம் விட்டு பத்திரிகை கொடுக்க ஆரம்பித்திருந்தான். சொன்னது போல திருமணத்தின் இரண்டு நாள் முன்பு பிரகாஷ் வந்து சேர அவனும் பொறுப்பை பகிர்ந்து கொண்டான். அனைவரும் காத்திருந்த மணிவிழா வைபவமும் வந்திருந்தது. மாமியாரை தயார் செய்தாள் யாலி. கீர்த்தியும் ரிஷிதாவும் செய்த கிண்டலில் அங்கே சிரிப்புக்கு பஞ்சமின்றி போனது. சிவனேசன் கவியுடன் செல்ஃபி எடுக்க சிறியவர்கள் அனைவரும் இன்னும் சிரித்து கிண்டல் செய்தனர். இயலாதவன் எடுக்கும் இறுதி ஆயுதம் விமர்சனம். அத்தியாயம் இருபத்தி நான்கு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.